ஹாய் எல்லாருக்கும். வாண்டூஸ்லாம் கூப்பிட்டு எங்கே போகிறோன்னு தானே பார்க்குறீங்க? பார்க்குக்கு போகிறோம். மகிழி டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு போகிறாங்க. எங்கள் அம்மா பார்த்தீங்களா பேக் மாட்டிக்கிட்டாங்க. அந்த பேக்கில் என்ன இருக்குன்னு தானே பார்க்குறீங்க? ஒன்றுமே கிடையாது. பசங்களுக்கு spare dress, water bottle, snacks அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான். எங்கே போனாலும் இது ஒரு அக்கப்போராக இருக்குது. கையை வீசிக்கிட்டு போகலான்னு பார்த்தா எங்கே இவங்களுக்கு தேவையானதான் எடுத்து வைக்கவே ஐயையோ முடியலடா சாமி. ஒரு வழியாக பார்க்குக்கு வந்தாச்சு. பாரதி பூங்கான்னு சொல்லுவாங்க. இது சேலையூர் லிமிட்டில் இருக்குது, தாம்பரமில். வந்த உடனே ஊஞ்சலை பிடிச்சாச்சு அண்ணனும் தங்கச்சியும். பார்க் போன ஞாபகம் இருக்கா சின்ன வயசில் உங்கள் அப்பா அம்மா கூட? எனக்கு இவங்கள பார்த்த உடனே நாங்கள் ஊஞ்சலுக்காக வந்து லைனில் நிற்போம் நாங்கள்லாம். ஒரு ஊஞ்சல் தான் இருக்கும். அதுக்கு வந்து எல்லாரும் என் பிள்ளைக்கு ஃபஸ்ட்டு விடு, உன் பிள்ளைக்கு ஃபஸ்ட்டு விடுன்னு நின்றுட்டுருப்பாங்க. இங்கே பார்க்கில் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு ஊஞ்சல் இருக்கும். ஆனால் அதுலேயுமே ஆள் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. இங்கே ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு hundred to one fifty members வந்துடுவாங்க எப்படியா இருந்தாலும். இது சென்னைன்றதுனால எல்லோரும் வீட்டுக்குள்ளே இருந்து இருந்து சரி ஈவினிங் ஆனால் பசங்களை வெளியே கூப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பசங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வருவாங்க. சில பேர் டியூஷன் முடிச்சுட்டு கூப்பிட்டு வருவாங்க. சில பேர் இங்கே வந்து கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு டியூஷன் போவாங்க. ரொம்பவே ரிலாக்ஸிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன் பசங்களுக்கு. வீட்டுக்குள்ளே இருந்திருந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும் ப்ரெஷராக. இங்கே வந்தாங்கன்னா நிறைய கிட்ஸ் இருப்பாங்க, எல்லார் கூடயும் விளையாடுவாங்க, கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் அவங்களுக்கு. அது இல்லாமல் வயசானவங்களும் வருவாங்க. அவங்களுக்கும் தனியாக எக்ஸசைஸ் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஏரியா இருக்குது ஒர்க் அவுட் பண்ண. என்ன தான் வீட்டுக்குள்ளே ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பப்ளிக் பிளேஸ்க்கு வந்து பசங்கள்லாம் விளையாடுறது ஜாலியாக இருக்கிறத பார்க்குறப்ப நம்ம மனசும் மாறிடும், அந்த கஷ்டமும் பறந்து போயிடும். அந்த சின்ன பசங்க விளையாடுறத பாருங்களேன், அவங்க சிரிக்கிறதெல்லாம் ரொம்பவே மனசுக்கு வந்து ஒரு காமாக இருக்கும். இந்த இடத்துல ஃபவுண்டன் மாதிரி இருக்கும். என்றைக்காவது ஒரு நாள் தான் போடுவாங்க லைட்டிங்ஸோடு. நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பசங்கள்லாம் விளையாடுறத விட்டுட்டு இங்கே வந்து நின்றுட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. பார்த்தீங்கல்ல ஏரியா ஆன்ட்டிஸை, எங்கள் வீட்டில் அது சமைஞ்சேன், உங்கள் வீட்டில் நீ என்ன செஞ்சேன்னு கேட்டுட்ருக்காங்க. இதை வந்து மகிழினி வதனா மூணு பேரும் வந்து வாக்கிங்க்கு ரெடி ஆகிட்டாங்க. சரி ஓகே விளையாடிட்டே இருந்தால் வந்து நம்ம வாக்கிங் போக முடியாதுன்னு சொல்லிட்டு வாக்கிங் ஒரு ரவுண்ட் போகலான்னு வந்தாச்சு. மகிழினி வந்து சேஸ் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் விட்டுட்டு ஓடிட்டாங்க. சேஸ் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்களும் சென்னையில் இருந்தீங்கன்னா பசங்களை வெளியில் கூப்பிட்டு போங்க பார்க்குக்கு. இந்த மாதிரி விளையாட அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா.
ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களும் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க. நிறைய கேம்ஸ்லாம் இருக்கும், விளையாடுனா அவங்களுக்கும் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். எங்கள் பாப்பாவை எல்லாரும் பார்க்குறவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, என்ன இவ்வளோ ஒல்லியாக இருக்கா, இவ்வளோ ஒல்லியாக இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, ஒல்லியாக இருந்தால் என்ன, ஆக்டிவாக இருக்கால்ல. அது ஷட்டில்லாம் சேர்ந்துட்டு நிறைய பேர் விளையாடுவாங்க இங்கே. ஜிராஃபு, ஜீப்ரா அந்த மாதிரி ஸ்டாச்சூஸ்லாம் இருக்கும். டக்குன்னு சடனாக பார்க்குறப்ப ரியலிஸ்டிக்காக இருக்க மாதிரியே இருக்கும். பசங்களுக்கு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்க்கை சுற்றி சைட் ஃபுல்லாக வால் பெயிண்டிங்ஸ் வச்சுருப்பாங்க. அனிமல்ஸு, பேர்ட்ஸு, கார்ட்டூன்ஸ் அந்த மாதிரி நிறைய. நான் பாப்பாவுக்கு போகிறப்பெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் நானும் பாப்பாவை ஈவினிங் கூப்பிட்டுட்டு போவேன். அவங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு. அவள் ஜாலியாக விளையாடுவாள். விளையாடி முடிச்சுட்டு என்ன பண்ணுவான்னா, வீட்டுக்கு போகக்குள்ள வரமாட்டேன்ருவா. அதுக்கப்புறம் ஒரு போர்க்களமே நடக்கும் எனக்கும் அவளுக்கும். இதுக்கப்புறம் இவளை கூப்பிட்டுட்டே வரக்கூடாதுடா சாமி அந்த அளவுக்குலாம் தோணும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, குழந்தனா அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் கூப்பிட்டுட்டு வருவேன். நாங்கள் டான்ஸை பார்த்தீங்களா தம்பியாக இருக்குது. நாங்கள் வந்தது ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அரவுண்ட் இருக்கும். Four thirty to five o'clock இருக்கும். டைம் இப்போ வந்து எயிட் ஃபிஃப்டீன் தாங்க ஆகுது. ஆனாலுமே பார்க்கை விட்டு கிளம்ப பசங்களுக்கு மனசு வரல. ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. சரி போதும், டைம் ஆகிடுச்சு, போயிட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்து தூங்க வைக்கணும்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வதனா கீழே விட்டால் பார்க்லேருந்து வரமாட்டா, அதனால் தூக்கிக்கிட்டாங்க அவங்க பெரியம்மா. நான் வந்து மகிழினியை தூக்கிக்கிட்டேன். டாட்டா பாய் பாய் எல்லாருக்கும் சொல்லிட்டு நாங்களும் கிளம்புறோம். நீங்களும் இந்த மாதிரி இருந்தீங்க, ஃபேமிலிஸோடு இருந்தீங்கன்னா weekly twice or thrice park visit பண்ணுங்கள், கோவில் போயிட்டு வாங்க, கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக இருக்கும். Bye bye from Magizhini. Tata காட்டுங்க காட்டுங்க, காட்ட மாட்றாங்க. சரி ஓகே, டாட்டா பாய் பாய். வேறு ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.